டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி ஜாகிரஃபி கொஷின்ஸ், அதுவும் எக்ஸாம்பிள் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், உலகின் மிகப்பெரிய ஆற்று வடிநிலம். உலகின் மிகப்பெரிய ஆற்று வடிநிலம் எது அப்படின்னா ஆப்ஷன் டி அமேசான் வடிநிலம். செகண்ட் கொஷின், டிராகன்ஸ்பெர்க் மலைத்தொடரின் உயர்ந்த சிகரம். டிராகன்ஸ்பெர்க் மலைத்தொடரின் உயர்ந்த சிகரம் எது அப்படின்னா தபானிக் லியானா. தேர்ட் கொஷின், தென்னாப்பிரிக்காவில் காணப்படும் புல்வெளி. தென்னாப்பிரிக்காவில் காணப்படும் புல்வெளி ஆப்ஷன் டி வெல்டு. ஃபோர்த் கொஷின், தென்னாப்பிரிக்காவின் தென்பகுதியில் அமைந்துள்ள பாலைவனம். தென்னாப்பிரிக்காவின் தென்பகுதியில் அமைந்துள்ள பாலைவனம் ஆப்ஷன் பி கலகாரி பாலைவனம். ஃபிஃப்த் கொஷின், ஆரஞ்சு மற்றும் ஜாம்பசி நதிகளுக்கு இடையே அமைந்துள்ள வறண்ட முட்புதர் நிலம். ஆரஞ்சு மற்றும் ஜாம்பசி நதிகளுக்கு இடையே அமைந்துள்ள வறண்ட முட்புதர் நிலம் எது அப்படின்னா ஆப்ஷன் சி கலகாரி பாலைவனம். சிக்ஸ்த் கொஷின், உலகின் மிக நீளமான நதி. உலகின் மிக நீளமான நதி ஆப்ஷன் ஏ நைல் நதி. செவன்த் கொஷின், ஆப்பிரிக்கா ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படும் நதி. ஆப்பிரிக்கா ஆறுகளின் தந்தை என அழைக்கப்படும் நதி ஆப்ஷன் டி நைல் நதி. எய்த் கொஷின், எகிப்தின் நன்கொடை. எகிப்தின் நன்கொடை என அழைக்கப்படும் நதி ஆப்ஷன் ஏ நைல் நதி. நைன்த் கொஷின், ஆப்பிரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய ஆறு. ஆப்பிரிக்காவின் இரண்டாவது மிகப்பெரிய ஆறு எது அப்படின்னா ஆப்ஷன் பி காங்கோ ஆறு. டென்த் கொஷின், மேற்கு ஆப்பிரிக்காவின் முக்கிய நதி. மேற்கு ஆப்பிரிக்காவின் முக்கிய நதி ஆப்ஷன் சி நைஜர் நதி. லெவன்த் கொஷின், ஜாம்பசி ஆறு எக்கடலில் கலக்கிறது? ஜாம்பசி ஆறு எக்கடலில் கலக்கிறது? ஆப்ஷன் சி இந்திய பெருங்கடல். டுவெல்த் கொஷின், தென்னாப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படும் நதி. தென்னாப்பிரிக்காவின் வாழ்வாதார நதி என அழைக்கப்படும் நதி ஆப்ஷன் டி ஜாம்பசி. தேர்ட்டீன், உலகில் மிக அதிக வெப்பநிலை பதிவான கண்டம். உலகில் மிக அதிக வெப்பநிலை பதிவான கண்டம் option B Africa. Fourteen, Sahara பாலைவனத்திலிருந்து கினியா கடற்கரையை நோக்கி வீசும் வறண்ட வெப்ப புழுதி தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சஹாரா பாலைவனத்திலிருந்து கினியா கடற்கரையை நோக்கி வீசும் வறண்ட வெப்ப புழுதி தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ காட்மாட்டான்.
ஃபிஃப்டீன் சஹாரா பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் வெப்பத்தல காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சஹாரா பாலைவனத்திலிருந்து மத்திய தரைக்கடல் நோக்கி வீசும் வெப்பத்தல காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B Sirocco. Sixteen புவியின் அணிகலன் என்றும் உலகின் பெரும் மருந்தகம் என்றும் அழைக்கப்படும் காடுகள். புவியின் அணிகலன் என்றும் உலகின் பெரும் மருந்தகம் என்றும் அழைக்கப்படும் காடுகள் ஆப்ஷன் பி வெப்பமண்டல மழைக்காடுகள். செவன்டீன் ஆப்பிரிக்காவின் முக்கிய பணப்பயிர். ஆப்பிரிக்காவின் முக்கிய பணப்பயிர் ஆப்ஷன் சி பருத்தி. எயிட்டீன் உலகில் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம். உலகில் இரண்டாவது அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆப்ஷன் சி ஆப்பிரிக்கா. நைன்டீன் கடைசியாக கண்டறியப்பட்ட கண்டம். கடைசியாக எந்த கண்டம் கண்டறியப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி ஆஸ்திரேலியா. டுவெண்ட்டி உலகின் மிகப்பெரிய தீவு. உலகின் மிகப்பெரிய தீவு option A Australia. Twenty one உலகின் மிகச்சிறிய கண்டம். உலகின் மிகச்சிறிய கண்டம் option B Australia. Twenty two ஆஸ்திரேலியாவின் தலைநகரம். ஆஸ்திரேலியாவின் தலைநகரம் option C Canberra. Twenty three பின்னாக்கள் என அழைக்கப்படும் சுண்ணாம்பு பாறை தூண்கள் எங்கு காணப்படுகிறது? பின்னாக்கள் என அழைக்கப்படும் சுண்ணாம்பு பாறைகள் சுண்ணாம்பு பாறை தூண்கள் எங்கு காணப்படுகிறது? Option C Australia. Twenty four McDonald மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? மெக்டொனால்ட் மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? Option C Australia. Twenty five ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பாலைவனம். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாலைவனம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பெரிய விக்டோரியா பாலைவனம். டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஸ்திரேலியாவின் மத்திய தாழ்நில பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய உவர் நீர். ஆஸ்திரேலியாவின் மத்திய தாழ்நில பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய உவர் நீர் எது அப்படின்னா ஆப்ஷன் பி ஜட் ஏரி. டுவெண்ட்டி செவன் ஆஸ்திரேலியாவின் மிக உயரமான மலைத்தொடர். ஆஸ்திரேலியாவின் மிக உயரமான மலைத்தொடர் எது அப்படின்னா ஆப்ஷன் டி ஆல்ப்ஸ் மலைத்தொடர். டுவெண்ட்டி எயிட் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் உயரமான மலைச்சிகரம். ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் உயரமான மலைச்சிகரம் option A Kosciuszko. Twenty nine உலகின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான ஆஸ்திரேலியாவின் பெரிய பவளத்திட்டு தொடர் எங்கு அமைந்துள்ளது? உலகின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான ஆஸ்திரேலியாவின் பெரிய பவளத்திட்டு தொடர் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல்.
தேர்ட்டி ஆஸ்திரேலியாவின் பெரிய பவளத்திட்டு தொடர் எதை ஒட்டிய கடற்கரையில் காணப்படுகிறது? ஆஸ்திரேலியாவின் பெரிய பவளத்திட்டு தொடர் எதை ஒட்டிய கடற்கரையில் அமைந்துள்ளது? Option B Queensland. Thirty one ஆஸ்திரேலியாவின் மிக நீளமான நதி. ஆஸ்திரேலியாவின் மிக நீளமான நதி ஆப்ஷன் டி முர்ரே நதி. தேர்ட்டி டூ ஆஸ்திரேலியாவில் மேலை காற்றுகளினால் ஆண்டு முழுவதும் மழையை பெறும் தீவு. ஆஸ்திரேலியாவில் மேலை காற்றுகளினால் ஆண்டு முழுவதும் மழையை பெறும் தீவு option D Tasmania. Thirty three வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மர வகை. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மர வகை எது அப்படின்னா option B eucalyptus. Thirty four சதுப்பு நிலக்காட்டில் காணப்படும் மெல்லுக்கா என்ற மரம் எந்த கண்டத்தில் உள்ளது? சதுப்பு நிலக்காட்டில் காணப்படும் மெல்லுக்கா என்ற மரம் எந்த கண்டத்தில் உள்ளது? Option C Australia. Thirty five ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு. ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு option A kangaroo. Thirty six ஆஸ்திரேலியாவில் உள்ள செம்மறியாட்டு பண்ணைகளில் பணிபுரியும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? ஆஸ்திரேலியாவில் உள்ள செம்மறியாட்டு பண்ணைகளில் பணிபுரியும் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? Option A jackaroos. Thirty seven ஆஸ்திரேலியாவின் பூர்வ குடிமக்கள். ஆஸ்திரேலியாவின் பூர்வ குடிமக்கள் ஆப்ஷன் பி அபாரிஜின்கள். தேர்ட்டி எயிட் ஆப்பிள் தீவு. ஆப்பிள் தீவு என்று அழைக்கப்படும் தீவு option D Tasmania. Thirty nine ஆஸ்திரேலியாவின் பணப்பயிர் என அழைக்கப்படுவது. ஆஸ்திரேலியாவின் பணப்பயிர் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி ஆட்டு ரோமம். ஃபார்ட்டி உலகின் ஐந்தாவது பெரிய கண்டம். உலகின் ஐந்தாவது பெரிய கண்டம் option D Antarctica. Forty one வெள்ளை கண்டம். வெள்ளை கண்டம் என அழைக்கப்படும் ஒரே கண்டம் option C Antarctica. Forty two மிகப்பெரிய கடல்வாழ் உயிரினமான நீலத்திமிங்கலத்தின் உணவாக பயன்படுவது. மிகப்பெரிய கடல்வாழ் உயிரினமான நீலத்திமிங்கலத்தின் உணவாக பயன்படுவது option C plankton. Forty three Sentinel. Sentinel மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? சென்டினல் மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? Option C Antarctica. Forty four அண்டார்டிகாவில் நிறுவப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம். அண்டார்டிகாவில் நிறுவப்பட்ட இந்தியாவின் முதல் அறிவியல் ஆராய்ச்சி நிலையம் option A Dakshin Gangotri.
Forty five McMurdo McMurdo ஆராய்ச்சி மையத்தை அண்டார்டிகாவில் நிறுவிய நாடு? ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாடு. ஃபார்ட்டி சிக்ஸ் உலகின் மிகப்பெரிய பனியாறான லாம்பர்ட் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? உலகின் மிகப்பெரிய பனியாறான லாம்பர்ட் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? Option C Antarctica. Forty seven அண்டார்டிகாவில் காணப்படும் கடல் பறவைகளில் சரியானது? ஒன்று பென்குவின், இரண்டு அல்பட்ராஸ், மூன்று போலாஸ் குவாவா, நான்கு ஸ்டவுட். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து பறவைகளுமே சரியானது. ஃபார்ட்டி எயிட் அறிவியல் கண்டம். அறிவியல் கண்டம் என அழைக்கப்படும் கண்டம்? Option C Antarctica. Forty nine அண்டார்டிகாவின் ரோஸ் தீவில் அமைந்துள்ள செயல்படும் எரிமலை? அண்டார்டிகாவின் ரோஸ் தீவில் அமைந்துள்ள செயல்படும் எரிமலை? Option B Mount Erebus. Fifty ஆஸ்திரேலியாவில் உள்ள மிதவெப்ப மண்டல புல்வெளிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆஸ்திரேலியாவில் உள்ள மிதவெப்ப மண்டல புல்வெளிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option D downs. Dear students, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.